எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க ஸ்ரீ. சகோதரர்களே, இத புரிஞ்சுக்கோங்க. ஐயோ என் பொண்டாட்டி திட்டுவா, டைம்க்கு போகலைன்னா தேடுவா அப்படின்னு நீங்க சலிச்சுக்காதீங்க. உங்களை தேடுறதுக்கும் திட்டுறதுக்கும் ஒருத்தவங்க இருந்தாதான் நீங்க சரியான பாதையில போவீங்க, சரியான மனுஷனா இருப்பீங்க. அப்பதான் உங்க வாழ்க்கையில சந்தோஷம் இருக்கும். என் பொண்டாட்டி எப்ப பார்த்தாலும் கோபப்படுறா அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, ஒரு பெண்ணோட கோபத்துக்கு பின்னாடி நியாயமான ஆசைகளும் ஏக்கங்களும் ஒரு குழந்தைத்தனமும் இருக்கும். அதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அவங்க தேவதையா தெரிவாங்க. இல்லைன்னா உங் உங்களுக்கு அவங்க எப்பயுமே தொல்லைகளாக தான் தெரிவாங்க. இத நீங்க ஒரு ஒரு செகண்ட் யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். நன்றி. அப்புறம் நீங்க பேச வேண்டிய இடத்துல உங்க மனைவிக்காக கட்டாயம் பேசுங்க. இல்லைன்னா உங்க மனைவி வாயாடி, திமிர் பிடிச்சவ, அடங்காப்பிடாரி அப்படின்னு தான் மற்றவர்களால அடையாளப்படுத்தப்படுவாங்க. இதை யோசித்து நடங்க.